அருமையான சகோதர சகோதரர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ ஆடம்பரமான பொருட்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டு இருக்கின்றன. அவைகளை எப்படியாவது மனுஷர்கள் அம்மேன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அம்மே இந்த உலகத்தை அண்ட சராசரத்தையும் உண்டாக்கின கடவுளை விட அவைகளை அதிகமாக நேசித்து எப்படியாவது அந்த பொருட்களை வாங்கி என்ன செய்தாங்கன்னா அம்மேன் வைத்து கொள்கிறாங்க, அதை அனுபவிக்கிறாங்க. ஆனால் அந்த பொருள் அழிந்து போகும். ஆனால் நாம் அழியாமல் இருக்கும்படிக்கு நம்முடைய சொந்த இரத்தத்தினாலே, நம்முடைய சொந்த இரத்தத்தினாலே அல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே ஆமென் அவர் நம்மளை மீட்டெடுத்து நம்மளை உருவாக்கி அவருடைய பிள்ளையாக வைத்திருக்கிறாரே, விலைக்கிரயம் கொடுத்து மீட்டு வைத்திருக்கிறாரே. நாம் அழியக்கூடாது என்று சொல்லி நாம் அழிகின்ற பொருளுக்காக எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். நாம் அழியாமல் இருக்க வேண்டும், அந்த நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்டெடுத்து ரட்சித்து காப்பாற்றிருக்கிறாரே. அவருக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். சிந்தித்து பார்த்து கர்த்தரிடத்திலே மனம் திரும்புவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.